இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே டூ. டைம் கேட்டிங்கன்னா மணி நாலு. காலையிலேருந்து வந்து அந்த நேற்றுக்கு ஓட்டிகிட்டு விட்டது ஒரு நான் அஞ்சு வயல் இருந்துச்சு, அது ஓட்டியாச்சு. அப்புறம் இங்கே வந்து ஒரு அரை ஏக்கராவுக்கு பக்கமாக ஓட்டியாச்சு. தண்ணி பாயில தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்குது. நாங்களும் இன்ன வரைக்கும் நின்று இந்த ஒரு வயலை ஓட்டி விட்டோம். கீழ் வயலில் தண்ணியே இல்லை, இப்போ தான் தண்ணி இறங்கிட்டு இருக்குது. தண்ணி பாயிட்டு எங்களால் முடியல. நாங்கள் போய் அந்த தென்னை மரத்து நெழலில் கொஞ்ச நேரம் உட்கார்றோம். காலையிலேருந்து நாங்கள் வீடியோவே எடுக்கலை. டயர்டு, ஃபுல்லான டயர்டு. அங்கே ஓட்டிகிட்டு டீசல் இல்லாத வண்டியை தூக்கிட்டு போய் டீசல் அடிச்சுட்டு வந்துட்டு இருக்கிற வேலையெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டே வரோம். ஃபினிஷிங் சூப்பராக இருக்குது சேத்துல. இந்த இந்த காடு வந்து நேற்றுக்கு ஓடினது கூட லோடு பிடிச்சி ஓடிச்சு. இந்த காடு வந்து லோடே இல்லை. அப்படி நெகு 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 நெகுன்னு வந்துச்சு. இன்னும் போகணும். அங்கே அந்த அங்கே ஒரு இது தெரியுதா, அங்கே ஒரு கரண்ட் கம்பம் தெரியுதா, அந்த கம்பத்துக்கே போகணும்.
ஆஹா,
அப்புறம் என்ன பண்ணுறது, எப்படி இருந்தாலும் ரெண்டு நாள் பண்ணி போடுவாங்க தண்ணி கட்டி. ஏன்டா அவன் தண்ணி பாஞ்சாதான்டா ஆகும்.
நைட்டு வந்து எடுத்துக்கிட்டு போனாங்கன்னா பரவாயில்ல. நைட்டு விடிய விடிய மோட்ரு ஓடிச்சுன்னா
நைட்டு விடிய விடிய
மோட்ரு ஓடிச்சுன்னா ஓரளவுக்கு பாஞ்சிடும்.
நைட்டு நைட்டு வேறு நம்ம டிராக்டருக்கு வேலை இருக்குது. இன்னைக்கு ஓட்டணும். நைட்டு எடுத்துகிட்டு போய் விடிய விடிய பாஞ்சா பாஞ்சிரும்.
விடிய விடிய பாஞ்சுன்னா பாஞ்சிருவாங்க.
கிணத்துல தண்ணி வேணும்.
அது முக்கால்வாசி தான் பாயும் விடிய விடிய பாஞ்சா.
ம் நாங்கள் வண்டிக்கிட்ட வந்துட்டோம். நாங்கள் போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வண்டி ஓட்டக்குள்ளே வீடியோ கன்டினியூ பண்ணுறோம். முடியல.
காலையிலேருந்து வீடியோ கிடையாது, இப்போ தான் எடுக்கிற வீடியோவே கண்டினியூ பண்ணுறாங்கிற நீ.
ஒரு காலையிலேருந்து வீடியோ வீடியோ வீடியோவே எடுக்க முடியலடா, டயர்ட்ரா. ஏன்டா நீ உக்காந்துட்டு இருந்தா உனக்கே டயர்டாகுது. ஏன்டா ஓட்டுனா எனக்கு சும்மா இருக்குமாடா? ஆ பத்தாவதுக்கு வேறு ரெண்டு பேரும் போய் சிக்கன் ரைஸ் வாங்கி தின்னுபிட்டான்.
வருது.
ஆ சோகம் வருதாவா? அந்த வெயிலுக்கும் காலில் அந்த சூட்டு அடிக்கிறதுக்கும் ஏன் சொல்கிற என்னமோ நம்மனா ஒரு மாதிரியாகவே இருக்குது. நீ என்னடான்னா வண்டியில் உட்காந்துட்டு தூங்குற. பார்த்தீங்கன்னா அண்ணன் கொண்டாந்து அங்கே காட்டில் இருந்துச்சுடா தம்பி அப்படின்னு இந்த பழத்தை கொண்டாந்து போட்டு போனார். இந்த பழத்தை நான் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லை. இது திங்கிறதா என்னன்னு கேட்டார். என்னென்னு என்ன என்ன பார்த்தா சொல்லு, எனக்கு தெரியல.
ஸ்டார் ஃப்ரூட்டு.
இது பேர் ஸ்டார் ஃப்ரூட்டா?
ம்,
ம் இது திங்கலாமா?
திங்கலாம் திங்கலாம், தப்பு இல்லை.
தப்பு இல்லையா?
இல்லை,
இது தின்னு செத்துக்கிட்டு போயிட்டுனா என்ன பண்ணுறது?
அதுவும் பாடு.
அப்புறம் உங்கள் பேர் மூஞ்ச காட்டிடுவேன். உட்காந்துட்டு இருந்த நெவுலில் வந்தார் இந்த பழத்தை காட்டி இது திங்கிற பாருலா பாரு தம்பி, அங்கெல்லாம் ஏகப்பட்டது காய்ச்சி கிடக்குதுன்னாரு. நான் இதை கண்ணிலேயே பார்த்ததில்லை. இது வேறு கூகுள்னு இதில் போட்டியா?
நான் வேறு கூகுளில் தான் சர்ச் பண்ணேன்.
எதில் போட்ட? கூகுளில் ஃபோட்டோ பிடிச்சி போட்டதுக்கு ஏதோ ஸ்டார் ஃப்ரூட் இது சாப்பிட்லாம், விட்டமின் டியா என்னது என்ன கருமாந்திரம்
அது என்னமோ நீர் சத்து இவ்வளோ இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது மாதிரி நிறையா சொல்லிச்சு அது.
அது நிறையா சொல்லுச்சு. இதை சாப்பிட்ற பொருளுன்னு சொல்லியுமே எனக்கு மனசு கேட்க மாட்டேங்குது சாப்பிட்றதுக்கு.
அவர் வேறு நான் சாப்பிட்ற பொருள்னு சொல்லிவிட்டேன், அவர் வேறு சாப்பிட்றதுக்கு போவாராட்டங்குது.
அங்கே போயிட்டுருக்கிறாரு.
நாளைக்கு செத்து போயிட்டாருன்னா யூடியூபர் த இது வில்லேஜ் ரைடர் பேர் தான் அடிபடுவோம்.
நானும் சொல்லிவிட்டேன், எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அந்த மனுஷன் ஏடா சாப்பிட சொல்கிற?
நாளைக்கு செத்து போயிட்டாருன்னா ஏப்பா நீ என்னமோ இந்த
அவரெல்லாம் இதை போய் தீண்டி கூட பார்க்க மாட்டார். சாப்பிட்ற பொருள்னு சொல்லியும் யாராவது சாப்பிட்டா மட்டும் தான் இது லைட்டாக அந்த மாதிரி கடிச்சு பார்த்தேன், ஒன்றுமே இல்லை, சப்புனுக்குது.
இல்லை இல்லை அதில் அதில் கடிச்சு பாரு பழத்தில். நான் அதில் கடிச்சு பார்த்தேன், இனிச்சிச்சு.
இதில் பாய்சன் கம்மியாக இருந்து இதில் பாய்சன் அதிகமாக இருந்து செத்துக்குது போயிட்டுனா எப்பா நான் நீ கடிச்சு பார்த்தியா?
இல்லை அது இனிக்குது. அதை நான் கடிச்சு நான் கடிச்சு பார்த்தேன் இப்போ. ம்
சரி, இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து நல்லா இருந்தோம்னா வீடியோ கன்டினியூ பண்ணுறோம். கடிச்சு பார்த்துக்கிறான். விஷம் அரை மணி நேரம் கழிச்சு ஸ்லோ பாய்சன் அரை மணி நேரம் கழிச்சு தான் ஏறும். நாங்கள் சொன்னதெல்லாம் சும்மா சொன்னோம். இது வந்து ஆக்சுவலாக ஸ்டார் ஃப்ரூட்டுன்னு தான் சொல்கிறாங்க. கூகுளில் சர்ச் பண்ணதுக்கு சாப்பிட்ற பொருள்னு தான் சொன்னாங்க. எங்களுக்கு வந்து இதை நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கறதுல விருப்பமே இல்லை. அதனால் நாங்கள் அதை வச்சுட்டோம். ஏன்டா தம்பி?
ம் கரெக்டு கரெக்டு மிரட்டு மிரட்டு.
நாங்கள் வந்து எதையும் நாங்கள் வந்து எதையுமே ரொம்ப டீட்டெயிலாக எடுத்துகிட்டு போக நாங்கள் விரும்பலை. அவ்வளோதான். இன்னும் ரெண்டு வயல் தண்ணி கட்டிகிட்டு இருக்கிற ரெண்டு வயல் பாய்ச்சுன்னா ஓட்டிகிட்டு நான் வண்டி எடுத்துகிட்டு வீடு போயிடலாம். திருப்பி நாளைக்கு வந்து மொத்தமாக ஒரு அஞ்சு ஏக்கரா ஓட்டுறதா ஒரு வாரத்துக்கே ஓட்டுவோம்டா. என்ன எந்த பிள்ளை பார்க்குது?
பொய் நம்பாதீங்க.
என்ன இப்போ என்ன காம்படிஷன் அதிகங்கிறியா? ம்
அப்பா உனக்கே ரெண்டு பிள்ளைங்க காம்படிஷன் போட்டுட்டு இருக்குதே.
சொல்லு சொல்லு, மேலே சொல்லு.
இந்த வண்டி எடுக்கிறேன் போய் அந்த ஆத்தங்கரை வாரமாக உங்கள் குலதெய்வம் ஒன்று இருக்குதுன்னு சொன்னீல, கற்பூரத்தை பற்றி வச்சு சத்தியம் மண்டு
அங்கெல்லாம் நான் வரல, நான் வரல,
சத்தியம் மண்டு நான் ஒத்துக்கிறேன்.
நான் நான் வரமாட்டேன்டா.
நேற்று இதோ வாயாட தான் நான் சொன்னேன் அப்படின்னு நீ சொல்லி சத்தியம் மண்டியே தான் ஆகணும் நீ.
நான்லாம் சொல்ல முடியாதுடா. உன் மே உன் மேலே வேணால் சத்தியம் பண்ணுறேன். உன் மேலே சத்தியம் பண்ணிட்டா?
ம்
ம் தலையை கொண்டா.
சரி, செத்து போகிறதுன்னு ஆகி போச்சு. எப்போ செத்த என்ன சொல்லு சொல்லு.
அப்போல்லாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இவன் சும்மா சொல்கிறான். நான் எந்த பிள்ளைய லவ் பண்ணுறேன்? நான் லவ் பண்ணுறது வந்து ஒரே ஒரு பிள்ளைய தான். யார் தெரியுமா? சொல்லிட்டா? அண்ணே நீ கேள, அண்ணே நீ கேள, சொல்லிட்டா? நான் லவ் பண்ணுறது வந்து என்னைய என்னைய நானே லவ் பண்ணிக்கிறேன்.
இல்லை, இதோட ஒரு கேவலமான பதில் சொல்லுவேன்னு நான் நினச்சிருந்தேன். ஆனால் அதை சொல்லல, அது வரலும் பரவாயில்ல. இல்லை, அது வரலும் உன்னை பாராட்டுறேன் நான்.
ஓப்பா, இதோட கேவலமான பதிலா? நான் ஆக்சுவலாக இதே கேவலமான பதில் தான் நினச்சேன். தம்பி போய் ஓட்டலாம்டா, வரைய என்னடா?
ஓகே, ரெண்டு வயல் பாஞ்சிருக்கு. நாங்கள் இந்த ரெண்டு வயலை ஓட்டிகிட்டு போக சொன்னாங்க. இந்த இப்போ இது உக்காந்திட்டு இருக்குல்ல, கொக்கு உக்காந்திட்டு இருக்கிற அந்த ரெண்டு வயல் மட்டும் ஓட்ட சொன்னாங்க. ஏன்னா அதுக்கு மேலே அது தண்ணி பாயாது, அது எனக்கு தெரியும்.
இப்போ நான் பேட்டரி எடுத்து ரெண்டு சுற்றி சுற்றி விடுறேன், நீ நின்று வீடியோ எடுக்கிற.
ம் ஆல்ரெடி என் வண்டியில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை, நீ ஒரு பிரச்சனையை உருவாக்காத.
இல்லை எனக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்குது, நான் அப்படி தான் சொல்லுவேன், ஆனால் நான் எடுக்க மாட்டேன்.
நான் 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 ரோட்டில் போகக்குள்ள தரேன்டா தம்பி, சரியா?
இல்லை இல்லை நீயே ஓட்டு, நீயே ஓட்டு.
நம்ம கட் ரோட்டில் தரேன், பொ பொறுமையாக ஓட்டு.
இல்லை இல்லை நீ எந்த கட்டு ஓட்டலையுமே நான் ஓட்டல, நான் ஓட்டல.
இல்லைன்னா வாழைக்காடுக்கு இது கிரீப்பர் கீர் போட்டு ஓட்டுறோம்ல, அப்போ இது தரேன், ஓட்டி பழகு. இப்போ இங்கே
எனக்கு ஆனால் ஒரு இந்த டிரேட்டருக்கும் எனக்கும் செட் ஆக மாட்டேங்குது, என்னன்னு தெரியல எனக்கு. ஃபேக்டர் தான் உண்மையை சொல்லணும்னா அதுதான்.
சரி, இந்த ரெண்டு வயல் பாஞ்சிருக்கு, நாங்கள் எடுத்துகிட்டு போய் ஓட்டுறோம். தம்பி பிடிச்சிக்க, வீடியோ எடுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணிட்டா பார்த்தீங்கன்னா சாவிக்கிட்டு போயிருச்சு.
ம்
திருவுனா அப்படியே திருவுது, திருவுனா திருவுதா. அதுக்கு என்ன வைத்தியம்னா இப்படி கையில் இழுத்து பிடிச்சிக்கிட்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லாம் கை தட்டுங்க. ஆமாம், இப்போ வந்து அதுக்கு ஒரு எம்சில் வைக்கணும், அதுக்கு என்னால் முடியல. ஆ ரைட்டு,
மூடிட்டான்.
முதல்ல வந்து ஓரத்துக்காலெலாம் ஓட்டிக்கலாம். முதல்ல ஓரத்தில் ஒரு சுத்தம் உக்காரலாம், இல்லைன்னா ஓட்ட முடியாது. ஓட்ட முடியாது இல்லை, நான் அப்படி தான் ஓட்டுவேன். எல்லாம் ஒவ்வொரு மாதிரி ஓட்டுவாங்க, நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நாம் ஓட்டுவோம்.
நீ அடிச்ச ரெண்டாயிரம் டீசல் இங்கே காட்டில் சும்மா தான் சுற்றியே தெளிவு இது டீசல் தீர்த்து முடிய மாட்டேங்குதே. ஆ அமுத்த அப்படி அது நேரத்தில் அமுத்து அமுத்து போய் போடிட்டு ஆ போட்டேன் அவ்வளோதான்.
ஆர்வி வச்சுக்கலாம், கீரை போட்டுக்கலாம், ரொட்டாட்டர் போட்டாச்சு.
தண்ணி பாயில கீழே காட்டு. எல்லாம் கீழே எல்லாம் தரையில தண்ணி பாயிலு. இந்த அப்பதான் வந்துட்டு இருக்குது, தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. அண்ணா அப்படியே வெட்டி விண்ணா தண்ணி பாய் பாயிலே நம்ம வண்டியை ஆஃப் பண்ணிடணும். ஓட்டி போட அது பாவம் மம்டி போட்டு வெட்டுறதே ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். டமக்கு டமக்கு.
ம். இரு, அப்படியே இரு.
அவ்வளோதான், டே டூ. இன்றைக்கி ஓட்ட முடியல, பாதி தான் ஓட்ட முடிஞ்சிச்சு. பாதி ஓட்டியாச்சு. எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட ஒரு அரை ஏக்கராவுக்கு மேலே ஓட்டிட்டோம். போயிட்டு நாளைக்கு காலையில் வந்து கன்டினியூ பண்ணுவோம். இன்றைய வீடியோ அவ்வளோ.